கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். எல்லோரும் ஒரே ஞான பானத்தை குடித்தார்கள். எப்படி எனில் அவர்களோடு கூட சென்ற ஞான கண்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கண்மலை கிறிஸ்துவே. ஞான கண்மலை, விஸ்டம், ஞானம். இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு கிருபை தேவனிடத்திலிருந்து கிடைத்தது. அது எப்படி என்றால் தேவனுடைய வார்த்தை மூலமாக கிடைத்தது. அதனால் இன்று இந்த வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள். ஞான பானத்தை குடித்தார்கள். அது எப்படி? கண்மலையின் கிறிஸ்து மூலமாக. ஞான கண்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். யார் மூலமாக? கண்மலையான கிறிஸ்துவின் மூலமாக. கிறிஸ்து நமக்குள் இருக்கும் பொழுது எல்லா விதமான அன்பு, ஞானம், இந்த தேவனை அறிந்து கொள்ள அறிவு, வசனங்களை புரிந்து கொள்ள ஞானம் எல்லாம் நமக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். கண்மலையான கிறிஸ்து உங்களுக்குள்ளே இருக்கிறார், உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.